Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி 5 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, டக்குன்னு பண்ணக்கூடிய இந்த போண்டாவை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த போண்டா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த போண்டா கூட சேர்த்து நம்ம தேங்காய் சட்னியோ இந்த பொட்டுக்கடலை சட்னியோ தொட்டு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்குங்க. இது கூட ரொம்பவே சூப்பரான இந்த டீயும் சாப்பிட்டிங்கன்னா செம்ம காம்பினேஷனுங்க. இந்த டீ ரெசிபி நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க இந்த கிறிஸ்பியான போண்டாவை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இப்போ வாங்க போண்டாக்கு மாவு பிசைஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா கடலை மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இந்த போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடா மாவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாவு வந்து கொஞ்சம் நெகத்தியாக தாங்க நம்ம பிசையணும். தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு மாவு வந்து இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும். கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம இப்படியே எடுத்து எடுத்து தான் போட போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. இப்போ மாவை வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுறேன். குட்டி குட்டியாக போண்டை வந்து சூப்பராக வருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பி போட்டுருங்க. பாருங்க எல்லா போண்டாவும் இப்போவே மேலே எலும்பி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெந்த உடனே அதுவே மேலே எலும்பி வந்துடும்.
இப்போ இது எல்லாத்தையும் நான் அப்படியே திருப்பி விட்டுறேன். திருப்பி விட்ட உடனே நீங்கள் ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போண்டா போடும்போது அப்படியே மேலே எலும்பி வராமல் கடாயிலே ஒட்டிடும். அது காரணம் வந்து எண்ணெய் ஓவராக ஹீட்டாக ஆன உடனே நம்ம போண்டா போட்டுருந்துருப்போம். அதனால தான் நம்மளுக்கு அந்த போண்டா வந்து கடாயில் ஒட்டுது. ஸோ ஃப்ளேமை வந்து நம்ம கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அதுவே மேலே எலும்பி வரும், போண்டாவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, நம்முடைய போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக 5 நிமிஷத்தில் இந்த போண்டா ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்க. அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.